ரக்குவானையில் பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட பாலம் ஒன்றை அகற்றும் நடவடிக்கைகள் பிரதேச மக்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ரக்குவானை தெனியாய பிரதான பாதையில் அமைந்துள்ள எலட்டன் பாலம் என அழைக்கப்படும் இந்த பாலம் சுமார் 116 வருட வரலாற்றை கொண்டது.
இப்ப நீங்க பாக்குறது இந்த பாலத்தோட கீழே பகுதியில இருந்து இங்க பாருங்க, இந்த பாலம் வந்து எவ்வளவு ஒரு உறுதியான நிலையில கட்டப்பட்டிருக்கு. அந்த இடத்துல உங்களுக்கு கான்கிரீட் தெரியும், அது புது பாலத்துக்கு போடப்பட்ட கான்கிரீட். இருந்தாலும் பாருங்க, பழைய பாலத்துக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தான் இந்த பாலம் நிர்மாணிச்சிருக்காங்க. அதாவது ஆத்துக்கும் பாலத்துக்கும் இடையில வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தான் இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இது ஆங்கிலேயர் காலத்தில், அது சுமார் 100 வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட பாலம். பாருங்க, எவ்வளவு உறுதியா எவ்வளவு ஒரு பெருமதியான முறையில இந்த பாலம் நிர்மாணிச்சிருக்காங்க.
இந்த பாலத்தை வீதி அபிவிருத்தி பணிகளுக்காக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இவ்வாறு அப்புறப்படுத்தப்படும் பாலமானது தொல்பொருள் பெறுமதி மிக்கது என்ற அடிப்படையில் அதனை அனுராதபுரம் மெல்சிறிபுர பகுதியில் மீள நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. ரக்குவானையின் அடையாளமாக காணப்படும் இந்த பாலத்தை அப்புறப்படுத்த அங்கு எதிர்ப்புகள் வெளியாகின.
நான் ரக்வான் எல்டன் தோட்டத்தில் இருக்க அல்லிமுத்து என் பேர். நாங்கள் பரம்பரையாக இந்த இடத்துல தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாலத்தை இப்போதைக்கு கலெக்டருக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள்லாம் விரோதம். ஊர் மக்களாக நாங்கள்லாம் வந்து சேர்ந்து இந்த பாலத்தை இல்லாமல் எங்களோட பரம்பரை யாரும் இந்த பாலத்தை பார்க்கறதுக்காகவாது யாராவது இருக்கணும். அது தெரியறதுக்காகத்தான் இந்த பாலத்தை நாங்கள் வைக்க சொல்லி வேண்டுறோம்.
இதன்படி ரக்குவானை மகாநாயக்க தேரர் உள்ளிட்ட பிரதேச மக்கள் பாலம் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். இதனையடுத்து அந்த இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விடயம் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டனர். பாலத்தை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது என வீதி அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரிகள் கூறியதை அடுத்து அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. அதன் பின்னர் காவல்துறையினரின் தலையீட்டில் பாலத்தை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனையடுத்து பாலத்தை அப்புறப்படுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் உள்ளிட்டவற்றை வாகனங்களில் ஏற்றி அதிகாரிகள் அங்கிருந்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.